அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமாவாசை நாளில் காகத்துக்கு உணவு வைக்கிறது அப்படிங்கிறது காலாகாலமாக நம்ம கடைபிடிச்சிட்டு தாங்க வரோம். எத்தனையோ ஜீவராசி உயிரினங்கள் இருந்தாலும் கூட நாம் இந்த காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது அப்படிங்கிறது என்றைக்குமே ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா பார்க்குறோம். நம்ம முன்னோரே வந்து அந்த காகத்தின் வடிவில் வந்திருக்காங்க அப்படின்னு நம்புகிறோம். அந்த வகையில் தற்போது ஆனி அமாவாசை வரப்போகுது. இந்த ஆனி அமாவாசை நேரத்தில் நாம் காகத்துக்கு எப்படி சாப்பாடு வைக்கலாம், எதனால் நம்ம இப்படி சாப்பாடு வைக்கிறோம், இதனால் நம்ம வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் ஏற்படும், சாதம் வச்சுட்டு தான் இருக்கிறோம், ஆனால் அதில் என்ன மாற்றம் செய்யலாம், என்ன தவறு செய்யவே கூடாது, இது மாதிரியான எல்லா கேள்விகளுக்கும் இந்த வீடியோவில் நம்ம பதிலாக பார்க்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பார்க்கும்போது நீங்களும் இது போல் காகத்துக்கு உணவு வைக்கக்கூடிய வழக்கம் கொண்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, தோஷம் இருக்குது அப்படின்லாம் நம்புறீங்களா? ஏதோ ஒரு எதிர்மறையான விஷயம் என்னை எப்போ பார் சுற்றிக்கிட்டே இருக்குது, அதனால தான் எனக்கு நிறைய கஷ்டம் வருது அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் சனி பகவானுடைய வாகனமாக சொல்லக்கூடிய காகத்தை பற்றி பார்த்துட்டு இருக்குங்க. இறந்து போன ஆத்மாக்கள் காகத்தினுடைய ரூபத்தில் நம்மளுடைய வீடு தேடி வருவதா இன்றைக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க. இதனால தான் அமாவாசை தினங்களில் காகத்துக்கு உணவு வைக்கப்படுறதும் சொல்லலாம். அதே போல் முக்கியமாக அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூன்று அமாவாசை நாட்கள்லையும் பித்ருக்களை நினைத்து வழிபட்டு திதியை கொடுத்து நம்ம வழிபாடு செய்வோம். அதே போல் ஆனி அமாவாசையும் சிறப்பு தான். இனி வரக்கூடிய இந்த நாளில் நீங்களும் இதுவரைக்கும் நான் காகத்துக்கு உணவெல்லாம் வச்சதில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த நாளில் நீங்கள் காகத்துக்கு உணவு வச்சு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த உணவு வைக்கிறது ஒரு பரிகாரமாக அமையும். இதே போல் சில சமயம் நீங்கள் வைக்கக்கூடிய உணவை அந்த காகம் சாப்பிடாம போயிடும். ஏன்னா நம்ம எல்லா வீட்லேயும் காக்கா கூப்பிட்டோன்னே நிறைய காக்கா வந்து சாப்பாடு எடுக்குது, நம்ம வீட்டுக்கு மட்டும் வந்து எடுக்கலையே அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த காகம் வந்து சாப்பாடு எடுக்கும் போது நம்ம முன்னோர்களுக்கு போய் சேர்ந்துடுச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் நமக்கு இருக்கும். அது எடுக்காத போது முன்னோர்கள் நம்மளுடைய முன்னோர்கள்கிட்ட நம்ம ஏதாவது ஒரு குறை வச்சுட்டோமா, நம்ம ஏதாவது தப்பு செஞ்சிட்டோமா, எதனால் காகம் வந்து சாப்பாடு எடுக்கலை அப்படின்னால உங்களுக்கு வருத்தமாக இருக்கும். அப்படியெல்லாம் பார்க்கும்போது பலருக்கும் குழப்பத்தையும் சங்கடத்தையும் இது ஏற்படுத்தும். அப்படி நீங்கள் வைக்கக்கூடிய சாப்பாட்டை அந்த காகம் எடுக்காமல் போயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மேலே என்னமோ ஒரு கோபத்தில் இருக்காங்க அப்படின்னு அர்த்தப்படுது.
இதனால தான் முன்னோர்களுக்கு தவறாமல் நீங்கள் திதி கொடுத்து வர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இவ்வளவு நாள் தவற விட்டுருந்தீங்க அப்படின்னா அவங்க எந்த நாளில் நம்ம அவங்களுக்கு திதி கொடுக்கணும், எந்த நேரம் இறந்தாங்க, எதுவுமே எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னாலும் கவலை இல்லை. இந்த மாதிரி முக்கியமாக அமாவாசை நாட்கள் வரும்போது அவர்களை நினைத்து நீங்கள் திதி கொடுத்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அவங்கள போய் சேருங்க. மேலும் முன்னோர்களுக்கு திதி தந்துட்டு காகங்களுக்கு உணவு வைக்க வேண்டும் அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. உணவு வகைகளை தனித்தனியாக வைக்காமல் ஒரே இலையில வைக்க வச்சா இன்னும் ரொம்ப நல்லது. இந்த அதாவது பாயசம், வடை, அப்பளம் உள்ளிட்ட நிறைய பொருட்களை, உணவுப் பொருட்களை ஒன்றாக சேர்த்து கலந்து காகங்களுக்கு நம்ம வைக்கலாம். காகங்களுக்கு இவைகளை வைத்தாலும் அணில், குருவி போன்ற மற்ற உயிரினங்கள் வந்து இதை சாப்பிடுது அப்படின்னு ஒரு சிலர் சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அது ஒன்றும் பெரிதாக தவறு கிடையாதுங்க. அதுவும் சாப்பிட்றதுனால நல்லது தான். நாம் படைக்கக்கூடிய இந்த உணவை முன்னோர்களுடைய வடிவில் காகங்கள் தான் உண்ணும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக நம்ம இருந்து தான் காகங்களுக்கு உணவு வைக்கிறோம். முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை நாம் சமைத்து விரதம் இருந்து படையலிட்டு வைக்கிறதன் மூலமாக நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே போல் முன்னோர்களுடைய ஆசையும் நமக்கு கிடைக்குமா. அதோடு செய்வினை கோளாறுகள் நம்மை எப்போதும் அண்டாது. தீராத கடன் தொல்லைகள், குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் தீரும். குழந்தை பாக்கியம், கல்யாண யோகம் கண்டிப்பாக உண்டாகும். சில பேருக்கு கல்யாணம் வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். நம்ம என்னதான் வரன் தேடினாலும் அது கிட்ட வந்து அமையிறத மாதிரி வந்துட்டு ஆனால் அது அமையாமல் தள்ளி போயிடும். அதே போல் சில பேருக்கு குழந்தை பாக்கியம் அப்படிதான் கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப அது ஒரு மன வருத்தமாக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது ஏதோ ஒரு நம்மளுடைய வகையில் வர தவறு அப்படின்னு உங்களுக்கு புரிய வரும். அப்படி அந்த மாதிரியாக இருக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரியான காகங்களுக்கு உணவு வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காகங்கள் அதை எடுக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அப்படி காகங்களுக்கு நாம் உணவு கொடுக்கறதால ம யமன் கூட மகிழ்ச்சி தான் அடைவாராம். சனீஸ்வர பகவானுடைய வாகனமான இந்த காகம் யமலோகத்தினுடைய வாசல்ல இருக்கிறதாகவும் அதை யமனுடைய தூதுவன் எனவும் சொல்லலாங்க. யமன், சனி இந்த ரெண்டு பேரும் சகோதரர்கள். இதனால காகங்களுக்கு உணவிடுவதால இருவருமே ஒரே சமயத்துல திருப்தி அடைவாங்களாம். இதனால தான் நாம் விரதம் இருந்து தை அமாவாசை தினங்களில் காகத்துக்கு பலரும் உணவு வைத்து அதை சாப்பிட்ட பிறகு வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்டு விட்டு விரதத்தை முடிக்கணும். அமாவாசை அப்படின்னு இல்லாமல் தினமும் காகங்களுக்கு சாதம் வைக்க வேண்டுமா? எப்போதுமே காகங்களுக்கு சாதம் வைக்கும்போது ஒரு சில தவறுகளை நாம் மறந்து கூட செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அசைவ உணவுகளை காகத்துக்கு நம்ம வைக்கக்கூடாதுங்க. இது நம்மளுடைய சேனல்லையே நிறைய வீடியோக்களில் நாம் பதிவிட்டிருக்கோம். அதாவது நம்ம அசைவ உணவை காகங்கள் சாப்பிடும், ஆனால் நாம் வைக்கக்கூடாது. அப்படி நம்ம அது மா அது மாதிரி வைக்கிறது அது வந்து ஒரு ச நல்ல சகுனம் கிடையாது, நல்ல விஷயம் கிடையாது. அது நமக்கு ஒரு கெட்டதை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நாம் குளிக்காமல் இருக்கும்போது சாப்பாடு வைக்கக்கூடாது. மீதமான உணவுகளை காகத்துக்கு எப்போதும் வைக்கக்கூடாது. எச்சில் பட்ட உணவுகளை வைக்கக்கூடாது. நாம் எப்போதுமே எச்சில் படாத அப்போது நம்ம செய்த சாதத்தை வைக்கிறது தான் நல்லது. அதே போல் பழைய சாதங்களை காகத்துக்கு வைக்கக்கூடாது. இவையெல்லாம் நாம் மீறி மீறி செய்யும்போது தான் நமக்கு தோஷங்கள் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பே வருதுங்க. இதே போல் குளிக்காமல் காகத்துக்கு நம்ம சாதம் வைக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது முக்கியமாக பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் காகங்களுக்கு முக்கியமாக உணவு வைக்காமல் இருக்கிறது தான் நல்லது. அது கண்டிப்பாக அது நமக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நாம் இது மாதிரியாக மனசு ஒரு ஒப்பு இல்லாமல் நம்ம சாப்பாடு வைக்கிறது கூடாது. மற்ற நாட்களில் வைக்கிறது நல்லது. காகங்களுக்கு இது நாள் வரைக்கும் நான் சாப்பாடு வச்சது கிடையாது அப்படின்னு சொன்னால் இனிமேல் இது மாதிரி நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இது வரைக்கும் நீங்கள் சந்தித்த மாற்றங்களை காட்டிலும் இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த காகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் சாதம் வைக்கும்போது நிஜமாவே பித்ருக்களுடைய ஆசி கிடைக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. செய்வினை கோளாறு நம்ம வீட்டு பக்கமே எட்டி பார்க்காதான். தீராத கடன் பிரச்சனையில் இருந்தால் கூட அதெல்லாம் உடனே தீர்ந்து போகுமா. யாராவது விருந்தினர் வருவதாக இருந்தாலும் நல்ல செய்திகள் வருவதாக இருந்தாலும் முன்கூட்டியே காகம் நம்மளுடைய வீட்டின் முன் பல முறை குரல் கொடுக்கக்கூடியதை பார்க்கலாம். காலையில் நாம் எழும் முன்னரே காகத்திற்கு சாதம் காகத்தினுடைய சத்தம் கேட்டது அப்படின்னா கண்டிப்பாக நினைத்த காரியம் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு அருகில் அல்லது வீட்டினுடைய வாசலை நோக்கி கரைந்தால் நல்ல பலன் உண்டு. வீடு தேடி காகங்கள் வந்து கரைந்தால் அதற்கு உடனே உணவிட வேண்டும். காகம் வெளிப்படுத்தக்கூடிய சில அறிகுறிகள் நமக்கு முன்கூட்டியே சில செயல்களை உணர்த்துகிறது அப்படின்னு சொல்லலாம். இதே போல் நம்ம காகத்துக்கு சாதம் வைக்கக்கூடிய பழக்கம் எனக்கு இது வரைக்கும் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களா? இனிமே அதை இந்த சாப்பாடை வச்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் இனிமேல் காகத்துக்கு சாதம் வைக்கக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கோங்க. அதே போல் மேலும் என்ன மாதிரியான விஷயமெல்லாம் நாம் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் காத்திருக்கு. அமாவாசை நாட்களில் மட்டும்தான் சாதம் வைக்கணுமா அப்படின்னு கிடையாதுங்க. அமாவாசை, பௌர்ணமி தினமுமே வச்சு வழிபாடு செய்துட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இதோட நாம் இத்தனை நாள் தான் கடைப்பிடிக்கணுமா, இத்தனை வருடம் தான் கடைப்பிடிக்கணுமா அப்படின்லாம் கிடையாதுங்க. நம்மளால் முடிந்த வரைக்கும் நம்ம இப்படி வச்சுட்டு வரும்போது நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அடுத்த தலைமுறையையும் காக்கக்கூடிய ஒரு பலனாக இந்த பலன் அமையுது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அந்த வகையில் நீங்களும் இது வரைக்கும் கடைப்பிடிக்கல அப்படின்னா கூட இனிமேல் கடைப்பிடிச்சிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற முடியும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காகங்களுக்கு உணவு வைக்கிறதை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.